Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் நம்ம டோட்டலாக எவ்வளோ ஏர்னிங்ஸ் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த ஏர்னிங்ஸை பார்க்குறதுக்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டோம், எப்போ வந்து லாகின் பண்ணோம், அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை ஆர்டர் கிடைச்சது ஆவரேஜாக அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Swiggy-யில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளுடைய ஏர்னிங்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு நம்மளுக்கு எத்தனை ஆர்டர் கிடைச்சிது அப்படிங்கிறத பற்றி நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஸோ திங்கள்ல இருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 140 ஆர்டர் ஓட்டணும். ஸோ 140 ஆர்டர் ஓட்டுறதுக்கு திங்கக்கிழமை, அதாவது திங்கக்கிழமையிலே நம்ம ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த டார்கெட்டை வந்து நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். அப்படின்னா கணக்கு போட்டிங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நம்ம சராசரியாக 20 ஆர்டர் ஓட்டணும். ஸோ அந்த 20 ஆர்டர் எடுக்கிறதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா காலையில் 8 மணிக்கே நான் வந்து லாகின் பண்ணிடுவேன். ஸோ 8 மணிக்கு லாகின் பண்ணிட்டேன் அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்டு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சு, அப்புறம் ஸ்நாக்ஸு, டின்னரு. ஸோ இது எல்லா பீக்குமே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணோம்னா மட்டும்தான் அதிக ஆர்டர் ஒரு நாளைக்கு வந்து மினிமம் 20 ஆர்டராச்சும் நம்மளால் வந்து எய்ம் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணுறதுல வந்து மெயின் பீக் மட்டும் அட்டன் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் நான் பீக் வந்து ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் லூஸ் விட்டுருவாங்க. ஆனால் நான் வந்து அப்படி இல்லை, எல்லா பீக்குமே அட்டன் பண்ணுவேன். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாயிடலாம். ஸோ அதுக்காக தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாகின் பண்ணிட்டோம். ஸோ லாகின் பண்ணிட்டோம்னா எந்தெந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதிக ஆர்டர் வரும் அப்படிங்கிறத நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ எந்தெந்த இடத்துல அதிக ஹாட்ஸ்பாட், அதாவது பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்லாம் அதிகமாக இருக்குதோ, எப்படி சொல்கிறது, வெஜ்ஜு நான்வெஜ்ஜு ஸ்நாக்ஸ் டைம்னா இந்த கேக்கு கடை, ஸோ இந்த மாதிரி இடம்லாம் ஹாட்ஸ்பாட் வந்து எங்கே இருக்கோ அந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக ஆர்டர் வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ நம்ம வந்து சம்மந்தமே இல்லாத இடத்துல வந்து லாகின் பண்ணிட்டு நின்றுட்டோம்னா அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆர்டர் வருது ரொம்பவே டிலேங்க ஆகும். ஸோ அதனால நம்மளுக்கு ஆர்டர் வந்து டக்கு டக்குன்னு வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஹாட்ஸ்பாட்டில் இருங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருந்தீங்கன்னா மட்டும்தான் ஆர்டர் வந்து அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து பக்கமாகவோ தூரமாகவோ அடிக்க ஆரம்பிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போன வாரம் நம்ம வேலை செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே சொதப்புனுச்சு. ஸோ அதில் ஃபஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நான் பிக்கப்புக்கு போயிருந்தேன். ஸோ பிக்கப்புக்கு போயிட்டு நான் வந்து கீழே நின்றுட்டேன். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் எனக்கு ரிட்டன் ஆர்டரு. ஸோ அதாவது வேறு ஜோன்ல இருந்து நம்ம ஜோனுக்கு ஒரு ரிட்டன் ஆர்டர் வந்து தருவாங்க. ஸோ அந்த ஆர்டருக்கு தான் நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கடை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரு, பட் நான் வந்து பார்த்தீங்கன்னா கீழேயே நின்றுட்டேன், சரிங்களா? ஸோ ஃபுட் அடி கொடுப்பாங்க, நம்ம போய் பிக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு தாட்டில் நான் மட்டும் கீழே நின்றுட்டேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ என்னடா இது இவ்வளோ நேரம் ஆயிடுச்சே, ஃபுட் அடி கொடுக்காமே விட்டுட்டாங்களே, நம்ம போய் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் மேலே வந்து ரெஸ்டாரண்ட்டை போய் கேட்டேன், இந்த மாதிரி வந்து ஆர்டர் வந்துருக்குதுங்க அப்படின்ட்டு. ஸோ அவங்க சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, அப்புறம் ஆர்டர் வந்து இன்னும் எங்களுக்கு வந்து வரல, நான் செக் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆர்டர் வந்து ரிசீவே ஆகலையாம். ஸோ நான் போய் சொன்னதுக்கப்புறமேட்டு தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டரே வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதில் ஒரு 20 நிமிஷம் நம்மளுக்கு போயிடுச்சு. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 40 நிமிஷம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே போயிடுச்சு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான டென்ஷன் ஆயிடுச்சு. ஸோ இதன் மூலிமா நீங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு ஆர்டர் வந்துருச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு போயிட்டு ரெஸ்டாரண்ட்டில் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமேட்டு கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 20 நிமிஷம், அதுக்கப்புறமேட்டு ஒரு 20 நிமிஷம், டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கேயே வந்து 40 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் அந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே வந்து லேட் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ அடுத்தது இன்னொரு ஆர்டர் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாமார்ட்டு. ஸோ இன்ஸ்டாமார்ட்லேயுமே நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் பிக்கப் பண்ணிவிட்டு கஸ்டமர் லொக்கேஷன் போயிட்டு ரீச் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நான் இது வந்து ஏற்கனவே லைப்ரரியிலே சொல்லியிருக்கேன், கஸ்டமர் இருக்கிறது ஒரு இடம், ஆனால் கஸ்டமர் வர சொல்கிறது இன்னொரு இடம், சரிங்களா? ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கரண்ட் லொக்கேஷன் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவங்க ஒரு ஹாஃப் கிலோமீட்டருக்கு தாண்டி வர சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்திருந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல். ஸோ அந்த ஹாஸ்டல் கிரவுண்டில் வந்து கஸ்டமர் ஆர்டர் போட்டிருக்காங்க. அவங்க வந்து என்கிட்ட வாங்கிட்டாங்க. ஸோ வாங்கிட்டு என்னால் வந்து ரீச்சே கொடுக்க முடியல. ஸோ அந்த நேரம் வந்து எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில. ஸோ வந்து அதுக்கப்புறமேட்டு கஸ்டமர் கேர் அப்படி இப்படின்னு கான்டாக்ட் பண்ணி ஒரு வழியாக நான் வந்து டெலிவரி கம்ப்ளீட்டாக அப்டேட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமர், அதாவது அந்த இன்ஸ்டாமார்ட் ஆர்டர் மட்டும்தான் இப்படி பிரச்சனை. மற்றபடி ஃபுட் ஆர்டர்னால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெரிஃபை இந்த ஓடிபி கேட்கும். ஸோ ஓடிபி கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுவே நம்மளுக்கு வந்து வெரிஃபை ஆகிடும், சரிங்களா? அது நம்ம வந்து டெலிவரி கம்ப்ளீட் மார்க் பண்ணிக்கலாம். பட் இன்ஸ்டாமார்ட் ஆர்டர் மட்டும் இந்த மாதிரி ரீச்சே கொடுக்க முடியாது. நீங்கள் கஸ்டமர் கேரில் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்க வந்து கஸ்டமருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டெலிவரி மார்க் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் இது மட்டும் இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு டெலிவரி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ டிலே ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ராங் ஆக்ஷனும் வரதுக்குவே நிறையவே வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெனால்ட்டியுமே சம்டைம்ஸ் வந்து போடுறாங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் லொக்கேஷன் வந்து ரீச் கொடுக்க முடியல அப்படின்னா இம்மிடியட்டாக நீங்கள் வந்து கஸ்டமர் கேரில் வந்து இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு டெலிவரி கம்ப்ளீட் வந்து சீக்கிரமாக கொடுத்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாமார்ட்டுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் போன வாரம் பார்த்த ஏர்னிங்ஸை தான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 77 மணி நேரம் வந்து ஒர்க் பார்த்துருக்கோம். ஸோ பார்த்ததுல 140 ஆர்டர் பார்த்துட்டு ரூ.10,500 வந்து நம்ம போன வாரம் ஏர்ன் பண்ணியாச்சு. ஸோ ஃப்ளோட்டிங் கேஷ்லாம் கழிச்சது போக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7,000க்கு பக்கமாக வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ ஃப்ளோட்டிங் கேஷ் எல்லாம் கழிச்சது போக இது வந்து பார்த்தீங்கன்னா 7 நாளுமே நம்ம கண்டினியூவாக ஒர்க் பார்த்துருக்கோம். ஸோ 7 நாளுமே கண்டினியூவாக ஒர்க் பார்த்ததுக்கான பலன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூ.10,500 ஏர்னிங்ஸு. போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூ.8,000 வந்து ஏர்னிங்ஸ் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி போட்டிருப்பேன். ஸோ இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா ரூ.10,500 ஏர்னிங்ஸ் பண்ணேன் அப்படின்ற வீடியோ வந்து போட்டிருப்பேன். ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டத்தில் உங்களுடைய ஜோனில் எவ்வளோ ஆர்டர் வந்துச்சு, போன வாரம் நீங்கள் எவ்வளோ ஏர்னிங்ஸ் பண்ணீங்க அப்படிங்கிறதைங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? அடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.